Captain Vijayakanth அவர்களோட மகன்கள் ரெண்டு பேரும் கோட் படத்தை பார்த்துட்டு அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது கேப்டன் வர்ற காட்சியை பார்க்கும்போது கண் கலங்கிடுச்சு, ரொம்பவே தத்ரூபமா பண்ணியிருக்காங்க. அப்பாவை இந்த மாதிரி திரும்பவும் திரையில பார்க்கறது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் இந்த ஏஐ காட்சிகளை வெங்கட் பிரபு அவர்கள் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அண்ட் படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் படத்தை பார்க்க முடிஞ்சுது. பட் இப்போ மக்கள் கூட்டம் பயங்கரமா படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காங்க. அண்ட் கேப்டன் அவர்களோட கூட இருந்த மீசை ராஜேந்திரன் அவர்கள் கேப்டன் வந்த காட்சியை சரியா பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு அது அவரோட தனிப்பட்ட கருத்து, மற்றபடி எங்களுக்கெல்லாம் ரொம்ப திருப்தியா தான் இருந்துச்சு. தென் இந்த காட்சியை வச்சது மூலமா Vijayakanth அவர்களோட வாரிசு vijay அப்படின்ற மாதிரி வருது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டதுக்கு இல்ல செந்தூர பாண்டியிலேருந்தே vijay அண்ணாவும் Vijayakanth அவர்களும் ரொம்ப க்ளோஸ், அதுக்கு முன்னாடி எஸ்ஏசி அவர்களும் Vijayakanth அவர்களும் பயங்கர ஒரு க்ளோஸ். ஸோ கேப்டனுக்கு இதை ஒரு ட்ரிபியூட்டா தான் அவங்க பண்ணியிருக்காங்க, நாங்களும் அப்படிதான் பாக்குறோம். செந்தூர பாண்டியிலேருந்து thalapathy எங்களோட குடும்பத்துல ஒருத்தவர், ஸோ ஒரு குடும்ப படமா தான் நாங்க பாக்குறோம் இதை அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் கூட கேப்டன் காட்சிகள் இவங்களுக்கு அதிருப்தியை கொடுத்துருமோன்னு சொல்லிட்டு பயந்தேன். ஏன்னா பர்சனலா கோட் படத்துல நான் எதிர்பார்த்து டிசப்பாயின்மெண்ட் ஆன ஒரே இடம் Vijayakanth அவர்கள் வந்த இடம் தான். ஏன்னா கிளைமேக்ஸ்ல தளபதியோட ஒரு ஹெட்டா தான் கேப்டன் அவர்கள் வருவாருன்ற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் கேப்டன் அவர்களோட ரோல் ஒரு தனி கேரக்டரா வரும் தான் எதிர்பார்த்தோம். பட் ரொம்ப சிம்பிளா மிஷின் இம்பாசிபிள் கான்செப்ட்ல பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி கோட் படத்துல கேப்டன் இருக்காருன்றது லீக் ஆகாம இருந்திருந்தா நமக்கு ஓரளவுக்கு இது சர்ப்ரைஸா இருந்திருக்கும். அப்போ ஒரு சின்ன ஹை கிடைச்சிருக்கலாம். பட் நியூஸ் லீக் ஆனதால நமக்குள்ளே ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டோம். அண்ட் இந்த மாதிரி பண்ணதுல கூட இன்னும் பெட்டரா ஒன்று பண்ணிருக்கலாம். அதாவது அந்த சீன்ல தளபதியோட உடம்புமே Vijayakanth அவர்கள் மாதிரி பண்ணிருக்கலாம். ஏன்னா thalapathy உடம்புல Vijayakanth அவர்களோட ஃபேஸ் கொஞ்சம் மிஸ் மேட்சா இருந்துச்சு. ஸோ பாடியில இருந்து எல்லாமே Vijayakanth அவர்களோட மேக் ஓவர்ல பண்ணிருக்கலாம். பட் ஓகே, அவங்க ஃபேமிலியே எதுவும் குறை சொல்லலை. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் அவர்களோட அந்த மேக் ஓவர் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.